அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 18/9/2025 புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை. சூரிய உதயம் 6:03. சூரிய லக்னம் கன்னி. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றல் நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய இலக்குகளில் முயன்று வெற்றி பெறுவீங்க. சற்று கடினமாக முயன்றால் பணியிடத்தில் சாதகமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். உங்களின் செயல்திறன் மற்றும் சமயோகித புத்தி மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும். உங்கள் துணையிடத்தில் உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உறவு பிணைப்பு வலுப்படலாம். நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையில திருப்தி அளிக்கக்கூடியதாகும். தேவையின் போது பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் பங்கு வர்த்தகம் லாபத்தை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விஷயங்களை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். கேளிக்கை நிகழ்ச்சிகள், இசை மற்றும் திரைப்படம் பார்த்தல் போன்றவற்றில் மன திருப்பம் உங்களுக்கு ஏற்படலாம். பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இதனால் கவலைகள் ஏற்படும். உங்களுடைய பணியின் தரத்தை நீங்கள் மேம்படுத்த கவனமுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். வரவை விட செலவு அதிகமாக இருக்குது. குறைந்த அளவு பணமே காணப்படும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான மனநிலை காணப்படலாம். பொறுமை அவசியம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண்பதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். பணியிடத்தில் வேலைகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். பணிகளில் சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் தவறுகளை நீங்கள் தவிர்க்கலாம். இன்று உங்கள் துணையுடனான உறவுல திருப்தி காணப்படாது. மனம் திறந்து இருவரும் பேசிக்கொள்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். செலவினங்கள் அதிகரித்து காணப்படலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. கடகம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்து முயற்சிகளிலுமே சமநிலையான அணுகுமுறை தேவை. இன்று விசேஷங்கள் நடப்பதற்கு ஏற்ற ஒரு நாள். பணியிட சூழலில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. அதிக முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுடைய மனதில் சில குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இந்த உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நட்பான அணுகுமுறை வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கிய பிரச்சனைகள் எழலாம். கால்வலி ஏற்படலாம். ஆரோக்கியமாக இருப்பதற்கு நீங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று குறைந்த முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய புதிய முதலீடுகளில் முயற்சி எடுக்கலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் அதிகரித்து போவதன் மூலம் இனிமையான உணர்வுகள் காணப்படலாம். கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக விரைவில் செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இருவருக்கும் இடையே காணப்படும் பரஸ்பர புரிந்துணர்வு இத்தகைய தருணங்களை ஏற்பட உதவியாக இருக்குது. பணப்புழக்கம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. குடும்ப நலனுக்காக செலவுகளை நீங்கள் செய்வீங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் புத்துணர்ச்சி மற்றும் உற்சாகம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. உங்களுக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும். விருந்து மற்றும் விழாக்களில் பங்கு கொள்வீங்க. பணியிட சூழல் நீங்கள் திறன்பட செயலாற்றுவதற்கு ஏற்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகவும் கடின உழைப்பு உங்களுக்கு மதிக்கப்படும். உங்கள் துணை இடத்துல மனம் திறந்து நீங்கள் பேசுவீங்க. இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். உங்கள் துணையிடத்தில் அதிக பணம் காணக்கூடியதாகவும் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவது லாபகரமானதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, பிறருடன் உரையாடும் போது கவனம் தேவை. மோதல்கள் ஏற்படாமல் இருக்க கவனமான அணுகுமுறை தேவை. வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பணியிடத்தில் சூழல் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் உங்களுடைய பணிகள் சிறப்பாக இருக்கும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். பொறுமையுடன் கையாண்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விழிப்புணர்வும் புத்திசாலித்தனமும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணியிட சூழல் அதிருப்தி காணப்படலாம். பணி சுமையை சமாளிப்பதை கடினமாக நீங்கள் உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. உங்களின் குழப்பமான மனநிலை காரணமாக இத்தகைய சூழல் உங்களுக்கு உருவாகும். பணப்புழக்கம் உங்களுக்கு அதிருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சேமிப்பதற்கென்று பணத்தை நீங்கள் ஒதுக்கி வைக்க இயலாது. அதிக சிந்தனையின் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படும். தியானம் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசி நண்பர்கள், எதிர்பாராத உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய நண்பர்களை நீங்கள் பெறுவீங்க. இந்த சிறந்த அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடின உழைப்பிற்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விடாமுயற்சி மற்றும் வெறுப்பான அணுகுமுறை காரணமாக நன்கு நீங்கள் சாதிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வும் உறவு முறையும் நீங்கள் பராமரிப்பீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வின் மூலம் இது சாத்தியமாகும். பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் வெளியில எங்களுக்கு சென்று வர அந்த பணத்தை நீங்கள் உபயோகிப்பீங்க. எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய முயற்சிகளில் வளர்ச்சி காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வகையில் இன்று உங்களுக்கு மனம் அமைதியாக காணப்படலாம். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. அற்புதமான செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தை பெறும். உங்கள் துணையுடனே நம்பிக்கையுடையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடி மகிழ்வீங்க. பணப்புழக்கம் சீராக இருக்கு. உங்களுக்கு நிதி சம்பந்தப்பட்ட இலக்குகள் அடைவீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பலன்களில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். செயல்கள் நல்ல முறையில் நடைபெற அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையின்மையே நிறைந்து காணப்பட்டாலும் உங்களை மீட்டெடுத்து நம்பிக்கையை உருவாக்கி கொள்வது நல்லது. தொழிலை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். சக பணியாளர்களுடன் கவனமாக பழக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் வெறுமையை இழந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு தாராளமாக மற்றும் அனுசரித்து போகும் அணுகுமுறை மகிழ்ச்சி அளிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. பணத்தை கையாளுவதை கடினமாக உணர்வீங்க. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, செயல்களை கவனமாக ஆற்ற வேண்டும். மனதில் ஏற்படும் மாறுபாடுகளை ஒதுக்கி வைப்பது நல்லது. உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக திட்டமிட்டு முடிவெடுப்பதும் நல்லது. பணியிடத்தில் பணி சுமை உங்களுக்கு அதிருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவது நல்லது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கோ அல்லது சென்று வருவதன் மூலம் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.